Welcome to Tamil Genius. இன்னைக்கான riddle வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோல கேட்டிருந்த riddle வீடியோட ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம். இந்த பிக்சர்ல மொத்தம் நாலு பேர் இருக்காங்க. இந்த நாலு பேர்ல யாரோ ஒரு நபர் பேய். அதுல யாரு பேய்னு கேட்டிருந்தேன். உங்களை நிறைய பேர் இந்த கேள்விக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணிருந்தீங்க. ஆன்சர் பண்ண எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நீங்க எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி முதலாவது ஒரு நபர் தாங்க பேய். ஏன்னா அந்த நபருக்கு பின்னாடி ஒரு போட்டோ இருக்கு. அந்த போட்டோல இரண்டாயிரத்தி இருபதுன்னு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த போட்டோல அவருக்கு மாலை போட்டிருக்காங்க. அதனால அந்த நபர் கண்டிப்பா ஆல்ரெடி இறந்து போயிருக்கணும். இப்போ அந்த போட்டோல அங்க இருக்காருன்னா அவரு இப்போ பேயா இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. நம்ம ஆபீசர் ஜான் ஒரு ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போறாரு. அப்போ அவரோட அசிஸ்டன்டான ஜேம்ஸை பார்க்கறாரு. அப்போ ஆபீசர் ஜான் ஜேம்ஸ் கிட்ட, நாம ஒரு பெட் வச்சுக்கலாம், நெக்ஸ்ட் மேட்ச்ல நம்ம லோக்கல் டீம் வின் பண்ணாங்கன்னா நீ எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி தரணும், அப்படி லோக்கல் டீம் வின் பண்ணலனா நான் உனக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கி தருவேன் அப்படின்னு ஒரு பெட்டை கட்டுறாரு ஆபீசர் ஜான். அதே போல ஃபைனலா அந்த மேட்ச் முடியுது. அந்த லோக்கல் டீம் தோத்து போகல, பட் இருந்தாலும் ஆபீசர் ஜான் தோத்து போயிட்டாரு. அதனால அவரு ஜேம்ஸுக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கறாரு. இது எப்படி பாசிபிள்னு உங்களுக்கு தோணலாம். இது எப்படி பாசிபிள்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களோட ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட time twenty second starts now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்களாம் கெஸ் பண்ண மாதிரி அங்க என்ன நடந்திருக்கலாம்னா, ஆபீசர் ஜான் எப்படி தோத்து போயிட்டாரு, ஆனா அந்த லோக்கல் டீம் வின் பண்ணல. இது எப்படி பாசிபிள்னா மேட்ச் டிரா ஆயிருக்கும், அதனால ஸ்கோர் ஜீரோ விசஸ் ஜீரோன்னு இருக்கும். ஸோ அதனால அந்த லோக்கல் டீம் வின் பண்ணல. அது மட்டும் இல்லாம லோக்கல் டீம் தோத்தும் போகல. ஸோ லோக்கல் டீம் வின் பண்ணாதனால ஆபீசர் ஜான் ஜேம்ஸுக்கு ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தாரு. ஸோ இதே ஆன்சர் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கண்டுபிடிச்சு டைப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க இன்னைக்கான இரண்டாவது riddle என்னன்னு பார்க்கலாம். அது ஒரு சின்ன டவுன். அந்த சின்ன டவுன்ல எப்பயாவது ஒரு தடவை தான் ஃபுட்பால் மேட்ச் நடக்கும். அது மாதிரி அன்னைக்கு அந்த ஃபுட்பால் மேட்ச் நடக்குது. அந்த ஃபுட்பால் மேட்ச்ல வின் பண்ற டீமுக்கு ஒரு விலை உயர்ந்த டிராஃபியை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த டிராஃபியை அங்க வச்சிருக்காங்க. அப்போ ஒரு சின்ன கேப்ல ஒரு திருடன் அங்க புகுந்து அந்த டிராஃபியை திருடிட்டான். சோ இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த டிராஃபியை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளோட ஆபீசர் ஜான் அங்க வர்றாரு. ஜானுக்கு அங்க உள்ள ஒரு நாலு பிளேயர்ஸ் மேல சந்தேகம் வருது. அவங்க நாலு பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கலாம் முடிவு பண்றாரு. விசாரிச்சு பார்த்ததுல அவங்க நாலு பேர் நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம அந்த நாலு பேரும் அந்த டீமோட பெஸ்ட் பிளேயர்ஸ் தெரிய வருது. இப்படி ஆபீசர் ஜான் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ ஆபீசர் ஜான் போனோட ஒரு மெசேஜ் வருது. இதான் அந்த மெசேஜ். இந்த மெசேஜ் ஆபீசர் ஜான் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த நாலு பேர்ல யாரோ ஒரு நபர் திருடன் அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இந்த riddle உங்களுக்கு என்ன கேள்வினா, அங்க உள்ள நாலு பேர்ல யாரு திருடன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட ஆபீசர் ஜான் எப்படி அதுல திருடனை கண்டுபிடிச்சாருன்னு உங்களோட ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் இருபது செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now.
சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்களாவது கெஸ் பண்ண மாதிரி முதலாவது ஆன நபர் தாங்க திருடன். அவர் தான் அந்த டிராஃபியை திருடி இருக்கணும். இது எப்படிங்க ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிச்சிருக்கலாம்னா, ஆபீசர் ஜானோட போனுக்கு ஒரு மெசேஜ் இருந்துச்சு. அந்த மெசேஜ்ல என்ன இருந்துச்சுன்னா ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஒன் டாலரை தலைகீழா யாரோ போட்டிருந்தாங்க. அந்த ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஒன் டாலர்ல நம்ம டுவெண்ட்டி ஒன்னை மட்டும் எடுத்துக்கணும். இப்போ டுவெண்ட்டி ஒன் ஒரு கோடு வேர்டா எடுத்துக்கிட்டோம்னா அங்க உள்ள நாலு பிளேயர்ஸ்ல முதலாவது ஆன நபரோட பிளேயர் ஷர்ட்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன்னு எழுதியிருக்கு. ஸோ அதனால அந்த நபர் தான் அங்க உள்ள டிராஃபியை திருடி இருக்கணும். இதை பார்த்த யாரோ ஒரு நபர் ஆபீசர் ஜானுக்கு ஒரு இன்டைரக்ட் ஃபார்ம்ல இப்படி ஒரு க்ளூவை அமைச்சிருக்காரு. சோ முதலாவது உள்ள பர்சன் தான் திருடன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் ஜீனியஸ் தாங்க. அன்னைக்கு அந்த சிட்டில ஹார்ஸ் ரேஸ் மேட்ச் நடக்குது. ஆபீசர் ஜானுக்கு ஹார்ஸ் ரேஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அந்த ஹார்ஸ் ரேஸ் மேட்சை பாக்குறதுக்காண்டி நம்மளோட ஆபீசர் ஜான் அங்க போறாரு. ஆபீசர் ஜான் அங்க போனதுக்கு அப்புறம் அங்க உள்ள ரைடர்ஸ்ல ஆபீசர் ஜானுக்கு ஜோசப்ப ரொம்ப பிடிக்கும். எதனாலனா ஜோசப்போட குதிரை அங்க உள்ள எல்லா குதிரையோட ரொம்ப வேகமா பர்ஃபார்ம் பண்ணும். அந்த மேட்சுக்காண்டி எல்லாரும் அவளோட காத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு ஜோசப்போட குதிரைக்கு பயங்கரமா உடம்பு சரியில்லை. அதனால டாக்டர்ஸ் அந்த குதிரையை இந்த மேட்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மக்களோட நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காண்டி ஜோசப் அவரோட புது குதிரையை ரேஸுக்கு எடுத்துட்டு வர்றாரு. ரேஸ்க்கு எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் சக்சஸ்ஃபுல்லா மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. ரேஸ் ஸ்டார்ட் ஆகி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஜோசப் அங்க உள்ள பார்ட்டிசிபென்ட்ஸ்ல பாதி பேரை முந்திட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ பிப்த் பொசிஷன்ல இருக்காரு. இந்த riddle உங்களுக்கு என்ன கேள்வினா, ஜோசப் இப்போ பிப்த் பொசிஷன்ல இருக்காரு. அதுக்கப்புறம் ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண பேர்ல பாதி பேரை முந்திட்டாரு. இப்போ அங்க நடக்கிற ஹார்ஸ் ரேஸ்ல மொத்தம் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு உங்க ஆன்சரை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்க time twenty second starts now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னா, அந்த ரேஸ்ல மொத்தம் ஒன்பது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. எப்படின்னா ஒரு ரேஸ் ஸ்டார்ட் ஆகி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஜோசப் அங்க உள்ள பார்ட்டிசிபென்ட்ஸ்ல பாதி பேரை முந்திட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ பிப்த் பொசிஷன்ல இருக்காரு. சோ இப்போ பிப்த் பொசிஷன்ல இருக்கனால அவருக்கு முன்னாடி நாலு பேர் இருக்காங்க. சோ பாதி பேரை முந்திட்டனால கண்டிப்பா அவருக்கு பின்னாடியும் நாலு பேர் இருக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம ஒன்பது பேர்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்பதுல நடுவுல உள்ளது பிப்த். சோ அதுக்கு முன்னாடியும் நாலு பேரு, சோ அதுக்கு பின்னாடியும் நாலு பேர். ஜோசப் அப்ப நாலு பேரை முந்தினால பிப்த் பொசிஷன்ல இருக்காரு. சோ அதனால கண்டிப்பா ஒன்பது பேரு அந்த ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. இதே ஆன்சரை கண்டுபிடிச்சு கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் உண்மையில ஜீனியஸ் தாங்க.
சரி வாங்க லாஸ்ட் ரிடில் என்னன்னு பார்க்கலாம். இது உங்களுக்கான ரிடில். இந்த ரிடிலுக்கு நீங்க தான் ஆன்சர் பண்ண போறீங்க. இந்த ரிடிலோட ஆன்சரை நான் பொதுவாக நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்ணுவேன். இந்த ரிடிலோட ஆன்சரை நீங்க எப்பவே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அப்புறம் கமெண்ட் செக்ஷன் அப்புறம் ஐ கார்டு இது மூணுல உள்ள ஆன்சர் ஃபார் லாஸ்ட் ரிடில்னு உள்ள லிங்கை கிளிக் பண்ணி இதோட ஆன்சரை நீங்க எப்பவே தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு லேடி டாக்டர்ஸ் வேலை செய்யறாங்க. அந்த ரெண்டு லேடி டாக்டர்ஸ்ல ஒரு டாக்டர் ஒரு பேஷண்ட்டுக்கு தப்பான ஊசியை போட்டுட்டாங்க. அதனால அந்த பேஷண்ட் ரொம்ப சீரியஸான நிலைமையில அந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வருது, அந்த ரெண்டு டாக்டர்ல ஒரு டாக்டர் மட்டும் ஃபேக்கான டாக்டர், அதாவது போலி டாக்டர் அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அதை உறுதி செய்யறதுக்காண்டி அந்த ரெண்டு டாக்டர்ஸோட ஐடி கார்டை வாங்கி செக் பண்றாங்க. இந்த ரிடில்ல உங்களுக்கு என்ன கேள்வினா, இந்த ரெண்டு ஐடி கார்டையும் செக் பண்ணி பார்த்துட்டு இங்க உள்ள ரெண்டு டாக்டர்ல எந்த டாக்டர் போலி டாக்டர்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல ஃபோர்னு டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் இருபது செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now.
நீங்க எல்லாரும் சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி லீவ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க இதோட ஆன்சரை இப்பவே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், கமெண்ட் செக்ஷன் அப்புறம் ஐ கார்டு இது மூணுலையும் காமனா ஆன்சர் ஃபார் லாஸ்ட் டேன்னு உள்ள லிங்கை கிளிக் பண்ணி இதோட ஆன்சர் நீங்க இப்பவே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நாங்க இது மாதிரி தினமும் இன்ட்ரெஸ்டிங்கான riddles வீடியோஸ் அப்லோட் பண்ணி அதை நீங்க உடனே பார்க்கணும்னா மறக்காம Tamil Genius YouTube channel subscribe பண்ணுங்க. அது கூட வர பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும். நம்மளோட Tamil Genius two point zero YouTube சேனல்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி டிஸ்கிரிப்ஷன்ல Tamil Genius two point zero YouTube channel லிங்கை கிளிக் பண்ணி அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல்லையும் உங்களுக்கு எக்கச்சக்கமான riddles வீடியோஸ் இருக்கு. நீங்க இந்த வீடியோவை இதுவரையும் பார்த்துட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவை இதுவரையும் பார்த்ததுக்கு உங்க எல்லாருக்கும் thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான riddles வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன்.